வேத புத்தகமாகிய தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனின் சில துளிகள். ஆண்டவர் என் வாழ்க்கையில் நல்லவராகவே இருந்து இதுவரைக்கும் நடத்தி வருகிறார். என் ஜீவன் அவர் பார்வைக்கு அருமையாய் இருக்கிறது. சாத்தான் எனக்கு விரோதமாய் பல காரியங்களை போட்டு என்னை அழிப்பதற்காக பல திட்டங்கள், அதாவது ஏவாளை வஞ்சித்த சர்ப்பமானது பல ரூபத்தில் என்னை வஞ்சிப்பதற்காக அது பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆனாலும் என் தேவன் என்னை கைவிடவில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் இந்நிமிஷம் வரைக்கும் என்னை விட்டு விலகாமலும் என்னை கைவிடாமலும் இருக்கிறார். ஆம், நான் கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று தாவீது ராஜா சொன்னது போல கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே. இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன். பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். சிலுவையின் முன்னே உலகம் என் பின்னே, சிலுவையின் முன்னே உலகம் என் பின்னே, சிலுவையின் முன்னே உலகம் என் பின்னே. பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். ஆம் பிரியமானவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டதிலிருந்து அவரையே என் முன்பாக வைத்திருக்கிறேன். அவரே என் வலது பார்சத்தில் இருக்கிறார். நான் எந்த மனிதர்களையும் யாரையுமே நான் நம்பி ஜீவிக்கவில்லை. என் நம்பிக்கை இயேசு ஒருவர் தான். அவர்தான் என் நம்பிக்கை, அவர்தான் என் சொந்தக்காரர், அவர்தான் என் நாயகர், அவர்தான் என் நேசர், அவர்தான் என் ஜீவன், அவர்தான் என் மேன்மை, அவர்தான் என் மகிமை. ஒவ்வொரு நாளும் அவருடைய கரத்தில் என்னை அர்ப்பணித்து நடக்கிறேன். அவர் என்னை அவருடைய சித்தத்தின்படியே நடத்துகிறார். எதுவும் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு உலகத்தின் வார்த்தைகள் என்னை குருவ குத்தும், அதிலும் நான் சோர்ந்து போகாதபடிக்கு என் தேவன் என்னை காத்து நடத்துகிறார். மனிதர்களுடைய சூழ்ச்சிகள், சாத்தானுடைய சூழ்ச்சிகள், வார்த்தைகள் எல்லாம் ஈட்டியை போல என்னை வந்து தைக்கும். ஆனாலும் என் தேவன் எல்லாவற்றிலும் என்னை தாங்கி நடத்தி வருகிறார். இந்த தேவனுக்கு கோடா கோடி நன்றி. தெய்வத்தை பெற்ற நான் பாக்கியவதி. அது இது ஒன்றுதான் என் வாழ்க்கையில் கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். பிரியமானவர்களே, நம் வேத புத்தகத்தின் மைய வசனம் இப்படியாக சொல்கிறது: மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். அதாவது நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம். இதுதான் வேத புத்தகத்தின் மைய வசனம். ஆம், இந்த வசனத்தின்படி தேவனே என் வாழ்க்கையின் மையமாக இருக்கிறார். அவரை நான் நம்பி இருக்கிறேன். என் ஆசில் சுவாசமுள்ள மனிதனின் நம்பப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், நாசில் சுவாசமுள்ள மனிதன் யாரையும் நம்பாதபடிக்கு என் தேவன் என்னை பழக்கப்படுத்தி பக்குவப்படுத்தி நிலைநிறுத்தி அவருக்குள்ளாக ஊன்ற கட்டி இருக்கிறார். அதனால் நான் உறுதியாக சொல்வேன், கர்த்தரையே நான் நம்பியிருக்கிறேன், அவரே என் நம்பிக்கை என்று நூற்றுக்கு நூறு அவரையே நான் சார்ந்து, அவரையே நான் அண்டி கொண்டு, அவரே என் மையமாக வைத்து கொண்டு, வாழ்க்கையின் அஸ்திபாரமாக வைத்து, அவரை முன்பாக வைத்து நான் நடக்கிறபடியால் என்னை எதுவும் அசைக்கவே முடியவில்லை. ஆம் பிரியமானவர்களே, எதை குறித்து நாம் மேன்மை பாராட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை. இந்த கர்த்தரை தெய்வமாக கொண்டது மட்டும்தான் என் மேன்மை, என் மகிமை, என் உரிமை, என் சொந்தம், என் சொத்து எல்லாமே அவர்தான். அவரே தான் எனக்கு எல்லாமா இருக்கிறார். அவருக்கே துதி கனம் மகிமை அனைத்தையும் செலுத்துகிறேன். மீட்பர் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலுயா.